வணக்கம். இன்னைக்கு நாம டாம் ஹாலண்ட் பத்தின ஒரு உரையாடல கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, குறிப்பா அவரோட மனநலம், சோஷியல் மீடியா தாக்கம், அப்புறம் இந்த விமர்சனங்களை எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றார்.
மது பழக்கத்தை நிறுத்துனதுன்னு சில பர்சனலான விஷயங்கள் பத்தியும் பேசியிருக்கார்.
ஆமா, இதுல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. பொது வாழ்க்கையில இருக்கிற அழுத்தங்களுக்கு நடுவுல ஒருத்தர் எப்படி பர்சனலா வளர முடியும்னு அவர் அனுபவம் மூலமா சில விஷயங்களை கத்துக்கலாம்.
நிச்சயமா. முதல்ல அந்த விமர்சனங்கள், பிரஷர், அதையெல்லாம் அவர் எப்படி சமாளிக்கிறாருன்னு பார்க்கலாம். அவங்க அப்பாவோட தாக்கம் பத்தி சொன்னது அது கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
கரெக்ட். அவங்க அப்பா ஒரு ஸ்டாண்ட் அப் கமெடியன் பாருங்க. அதனால ஒரு ஷோ சரியா போகலைன்னா அதையே நினைச்சிட்டு இருக்காம சரி அடுத்தது என்னன்னு போயிடணுங்கிற அந்த மை அந்த ஒரு மென்டாலிட்டியை சொல்லி கொடுத்துருக்கார்.
ஹம் அது ஒரு பிராக்டிக்கலான அப்ரோச் மாதிரி தெரியுது.
ஆமா, ரொம்ப பிராக்டிக்கல். ஒன்னு ஒர்க் அவுட் ஆகலையா, ஓகே மூவ் ஆன், அடுத்த ப்ராஜெக்ட்ல கவனம் செலுத்து. இதுதான் அவரோட ஃபார்முலா.
இந்த The Crowded Room ஷோவுக்கு நெகட்டிவ் விமர்சனம் வந்தப்ப கூட அவர் பெருசா அலட்டிக்கலன்னு சொன்னார். அதுக்கு இதுதான் காரணமா இருக்கும் இல்லையா?
ஆமா, அதோட கிறிஸ்டியன் பெயில் சொன்னதா ஒரு கோட் சொன்னாரே, அதுவும் செம்ம ஷார்ப்பு.
என்ன சொன்னார்?
அதாவது, உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது பிரச்சனைனா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. உங்ககிட்ட என் நம்பர் இல்லையா, அப்போ உங்களுக்கு என்னை பத்தி பிரச்சனை இருக்கும் அளவுக்கு எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம் அப்படின்னு.
ஓ, இது ஒரு மாதிரி ஃபில்டர் பண்ற மாதிரி. யார் சொல்றத கேட்கணும், யார் சொல்றத கண்டுக்க கூடாதுன்னு ஒரு தெளிவு.
கரெக்ட். தனக்கு நெருக்கமானவங்க, குடும்பம், நண்பர்கள், அவங்க சொல்றதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறது. மத்ததெல்லாம் ஜஸ்ட் நாய்ஸ்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நீங்க கூட யோசிச்சு பார்க்கலாம், உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் சர்க்கிள் செட் பண்ண முடியுமான்னு.
ம் வெளி அழுத்தங்கள் ஒரு பக்கம்னா உள்ளுக்குள்ளேயும் சில விஷயங்கள் நடந்திருக்கு. மனநலம் பத்தி பேசுனது, அப்புறம் மதுவை நிறுத்தினது.
ஆமா, இன்ஸ்டாகிராம்ல இருந்து கொஞ்ச நாள் பிரேக் எடுத்தப்போ மீடியா அவர் ஏதோ டிப்ரெஷன்ல இருக்கிற மாதிரி எழுதிட்டாங்கன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டார். ஹெல்ப் கேக்குறது கூட ஒரு வீக்னஸ் மாதிரி பாக்குறாங்கன்னு சொன்னது.
அது உண்மைதான், நிச்சயமா. அதே மாதிரி அந்த மது பழக்கத்தை நிறுத்தின அனுபவம், ட்ரை ஜான்வரி ட்ரை பண்ணும்போது தான் ஒருவேளை நாம இதுக்கு அடிக்ட் ஆயிட்டோம்னு யோசிச்சதா சொன்னார்.
ஆமா, ஆரம்பத்துல சோஷியல் செட்டிங்ஸ்ல நண்பர்களோட இருக்கும்போது ட்ரிங்க்ஸ் இல்லாம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சாம்.
ஆனா அதை தாண்டினதுக்கு அப்புறம் நல்ல தூக்கம், மைண்ட் ரொம்ப கிளியரா இருந்தது, பிரச்சனைகளை நல்லா ஹேண்டில் பண்ண முடிஞ்சதுன்னு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் சொன்னார்.
இதுல முக்கியமா அந்த பழக்கத்திலேருந்து வெளிய வர அவர் என்ன செஞ்சாருங்கிறது, சும்மா விடல.
ஆமா, அதுக்கு பதிலா வேற ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் தேடினது, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி சப்போர்ட் எவ்வளவு முக்கியம்னு சொன்னது, இதெல்லாம் கவனிக்கணும். ஒரு கெட்ட பழக்கத்தை விட நினைக்கும் போது இந்த மாதிரி மாற்று வழிகளும் சப்போர்ட்டும் தேடுறது ரொம்ப முக்கியம் இல்லையா? உங்களுக்கும் இது தேவைப்படலாம்.
அடுத்து வேலைக்கும் பர்சனல் லைஃபுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பேலன்ஸ், இது நிறைய பேருக்கு பெரிய சேலஞ்ச்.
ஆமா இல்லையா? அவர் என்ன சொல்றாருன்னா, நடிக்கிற கேரக்டரோட எமோஷன்ஸை வீட்டுக்கு கொண்டு வராம இருக்கிறது ரொம்ப முக்கியம்னு ஆரம்பத்திலேயே புரிஞ்சுக்கிட்டாராம். அதுக்குன்னு சில டெக்னிக்ஸ் வச்சிருக்காராம்.
சமீபத்துல ஒரு வருஷம் பிரேக் எடுத்தார் இல்லையா? அது கூட அந்த கிரௌடட் ரூம் மாதிரி கஷ்டமான ரோல் பண்ணதுனால இல்லையா?
இல்லவே இல்ல. கண்டினியூஸா டிராவல், ஷூட்டிங் இருந்ததால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் அந்த பிரேக்னு தெளிவா சொன்னார்.
ஆ, வேலை முக்கியம்தான், ஆனா அதுக்காக மத்தத்தை இழக்க முடியாதுன்னு ஒரு தெளிவு இருக்கு.
கரெக்ட். அவரோட தேவைகளுக்கு அவர் ப்ரையாரிட்டி கொடுக்கறார். இது நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல பாடம். உங்க வேலைக்கும் வாழ்க்கைக்கும் நடுவுல நீங்க எப்படி அந்த கோட்டை வரையறீங்க?
அப்போ டாம் ஹாலண்டோட இந்த பேச்சிலிருந்து சில முக்கிய விஷயங்களை எடுத்துக்கலாம். குடும்பத்தோட சப்போர்ட், க்ளோஸ் சர்க்கிளோட ஃபீட்பேக்கை மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறது,
மனநலத்துக்கு முன்னுரிமை கொடுக்கறது, பழக்க வழக்கங்களை மாத்த முயற்சி பண்றது, அப்புறம் இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ்.
ஆமா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவர் ஒரு செலிபிரிட்டியா இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆகுற விஷயங்கள் தான்.
நிச்சயமா.
நிறைவா ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாம்னு நினைக்கிறேன். வெளி உலக பார்வை, விமர்சனங்கள், இது நம்ம எல்லாரையும் பாதிக்குது. நம்ம டாம் ஹாலண்ட் அளவுக்கு ஃபேமஸா இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த பிரஷருக்கு நடுவுல மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத தாண்டி நமக்கு நாம உண்மையா இருக்கிறது எப்படி?
ம் இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.